நாகர்கோயில் அப்டா மார்க்கெட் பகுதி. இங்கே விவசாயிகள் விளை விளை பொருட்களை இறக்கி ஏற்றும் விதமாக உள்ளனர். இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். பெரியவர் வணக்கம், உங்க பேர் என்ன?
வணக்கம் ஐயா. என் பேர் முழு பேர் வந்து வைகுண்ட பாஸ்கர்.
வைகுண்ட பாஸ்கர்.
பாஸ்கர்.
ஐயாவுக்கு எந்த ஊர்?
நம்ம தாளாவடி.
தாளக்குடி. தாளக்குடின்னா அந்த மெயின் ரோட்ல இருந்து இடது பக்கமாக போகிற ரோடு.
தாளாவடிலேருந்து செந்தோலம் இருக்குல்ல, செந்தோலை அந்த
ஆ ஓ, அந்த பக்கம். ஆ சரி. அந்த காலத்தில் என்ன படிச்சிய?
படிக்க எட்டாம் கிளாஸ் வந்து படிச்சிருந்தேன்.
எட்டாம் கிளாஸ் படிச்சிய. இந்த மாற்றுத்திறனாளிக்கான அட்டை இருக்குது, அந்த கை முன்னால் இப்படி தானா?
இது பிறகு அம்மா படிக்கிறதுலே ஊனமுற்ற பிள்ளைங்க சேர்த்து விட்டுருந்தா அந்த அட்டையெல்லாம் இருக்க தான் செய்யும்.
அப்படிதான் இல்லையா? ஆ ஆ ம். இந்த மாற்றுத்திறனாளி அட்டை இருக்கா? ஓய்வூதியம் கிடைக்குதா? மாற்றுத்திறனாளிக்குள்ள காசு
மா மாதம் ஆயிரரூவா ஆயிரரூவா அடைச்சிட்டு இருந்தது கூடி இருக்கு.
இப்போ ஐநூறுரூவா கூட்டியிருக்கு, ஆயிரத்தி ஐநூறு கிடைக்குது.
அதில் அண்ணன் வந்து வீட்டுக்குள்ளே வீடை உடஞ்சி போய் இருக்குதுல்ல, ஆதார் கார்டை
ஆ ஆ ஓ, ஆ வீடு மழையில் இடிஞ்சு விழுந்துட்டா? அதை எழுதி கொடுத்தீங்களா? அப்போ எழுதி கொடுக்க இல்லையா?
எழுதி கொடுக்க நானும் நச்சுன்னு எழுதி கொடுக்குறது அங்கே பஞ்சாயத்தில் உள்ள ஆஃபீஸில் ஊரில் உள்ள ஆளுங்க ஊர் தலைவர்கிட்டையும்
ஆ எழுதி கொடுக்கல.
ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்காங்க.
இல்லை, நீங்கள் எட்டாம் கிளாஸ் படித்த ஆள் தானே, நீங்கள் எழுதுவீங்களா?
நம்ம நச்சுன்னு எழுத்து தெரியாது.
எழுத்து எழுத்து வராது. ஆ அது இனி இனி கூட நீங்கள் எழுதி கொடுக்கலாம், ஒரு மனு கொடுக்கலாம். மனு கொடுக்கும்போது உங்களுக்கு ஏதாவது அரசுல இருந்து ஒரு இது பண்ணுவாங்க. அந்த வீடு இடிஞ்சதுக்கு ஏதாவது காசு கிடைக்கும். ஏதோ ஒரு சின்ன வீடு இப்போ எங்கே தங்கி இருக்குதியே?
செந்தோலை ஊருக்கு செந்தோலை இருக்குல்ல, செந்தோலை தாளாவிலேருந்து செந்தோலன்னு இருக்குல்ல, அந்த செந்தோலை
ஆ சந்தையா? ஆ ஓ, இப்போ உங்கள் வீட்டில் தங்க முடியாது.
அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
அந்த வீட்டுக்குள்ள, இடிஞ்ச வீட்டுக்குள்ள ஃபுல்லாக இடியல்ல, ஒரு பக்கம் இடிஞ்சா?
அந்த மூணு சைடு அது அந்த சைடில் உள்ள இடிஞ்சு விழுந்து இந்த சைடு அம்மா அம்மா இருக்கிற கடை வச்சுருந்தவ அதுவும் இடிஞ்சு விழுந்து அம்மா இருக்கிற அந்த கடையோடி இந்த சைடு வந்து மண் சுவர் தான்.
ஆ ஆ ஓ ஆ ஓ ஆ ம் ஓ ஓ ஆ ஆ ஆ
அது சமையல் அறை அம்மா அம்மா இருக்கிற அது அம்மா இருக்கிற கீழே விழுந்தாலும் அம்மா கையால் காங்கிரீட் போட்டு இப்போ அதுவும் இடிஞ்சு இடிஞ்சு தான் வந்து
ஓ, அப்படி வச்சிருக்கு. சரி, அதை பராமரிக்கணும் உடனே. பராமரித்து அதை ஏதாவது செய்யலைன்னா கஷ்டம் இல்லையா? சரி, வேறு என்ன விசேஷமான செய்திகள் ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. எப்படி வாழ்க்கை ரொம்ப நெருக்கடியாக தான் போயிட்டுருக்கு. சரி, அங்கே ஒரு வியாபாரி ஏலம் நடத்தியார். ஏலத்தை பார்ப்போம், இல்லைங்க பார்ப்போம்.
சரியா.
மலையாளி ஏலமா? மாங்காய் மட்டுமா இன்னைக்கு?